ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். மலைத்துளியோட இந்த Law Admission சீரீஸில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்குமே பேசிக்காக லா படிக்கணும்னா என்ன டிகிரியை வந்து சூஸ் பண்ணணும், இந்த பிஎல்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, இந்த எல்எல்பின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக்காக லா படிக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒரு டவுட் வந்துட்டு இருக்கும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற விதமாக தான் இன்றைக்கி இந்த 5 இயர்ஸ் பிஎல்எல்பினா என்ன, 3 இயர்ஸ் எல்எல்பினா என்ன அப்படிங்கிற டவுட் வந்து நான் இன்றைக்கி கிளியர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி யூடியூப் சேனலுக்கான ஒரு வாட்ஸ்அப் சேனலை வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரெகுலராக அட்மிஷன் ரிலேட்டடான கட் ஆஃப்ஸ் மற்றும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுற விதமாக. ஸோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்கில் வந்துட்டு ஆட் ஆகிக்கோங்க. அண்ட் மற்ற நம்மளோட குரூப்போட லிங்க்கையும் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Law Admission 2024 வந்துட்டு ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ கம்மிங் மே மந்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த நிலையில் வந்துட்டு ரொம்பவே லா படிக்கணும், நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம கெரியர் முழுக்க முழுக்க லாவில் தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷனாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சட்டப்படிப்பு ரெகுலராக போய் படிக்கிற வகையில் தான் இருந்துகிட்ருக்கு. ரெகுலராக படிக்கிறது மட்டும்தான் நம்மளோட தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு எலிஜிபிளான படிப்பாக இருக்குது. ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து 12th standard complete பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 5 இயர்ஸ் BALLB வந்து கவர்மெண்ட் லா காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்க முடியும். கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் வந்துட்டு இந்த BALLB படிப்பை வந்து படிக்கணும் நீங்கள் 12th standard complete பண்ணியிருந்தா. இதே நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி ஒரு டிகிரி பண்ணிட்டேன், நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், இல்லை நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து 3 ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய LLB அப்படிங்கிற படிப்பை வந்துட்டு நீங்கள் படிக்கலாம். ஸோ அதோட டூரேஷன் என்ன, வெறும் 3 இயர்ஸ் தான். ஒரு டிகிரி முடிச்சிட்டிங்கன்னா 3 வருஷம் லா கம்ப்ளீட் ஆகிடலாம், நீங்களும் ஒரு சட்ட பட்டதாரி ஆகிடலாம். இதே நீங்கள் 12th முடிச்சுட்டு அதோட பர்சன்டேஜ் யூஸ் பண்ணி உள்ளே என்ட்ரா வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 5 ஆண்டுகள் வந்துட்டு இந்த சட்டப்படிப்பை படிக்கணும். பேசிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் சட்டப்படிப்பு மற்றும் 3 ஆண்டுகள் சட்டப்படிப்பு, இந்த 2 சட்டப்படிப்பு மட்டும் தான் நான் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டிலன்ட்டு இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே இந்த 2 டைப் ஆஃபான யூஜி லா டிகிரியை பொறுத்த வரைக்கும் இந்த 2 டைப் தான் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு பிஎல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட் வருது. அப்போ பிஎல்னா என்ன, எல்எல்பின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். பிஎல்லும் எல்எல்பிங்கிறது வந்து ரெண்டு வேறு வேறு கிடையாதுங்க, ரெண்டுமே ஒன்று தான். இந்த பிஎல் அப்படிங்கிற இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு தான் இப்போ LLB அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் 5 இயர்ஸ் பண்ணிங்கன்னா பிஏ எல்எல்பின்னு வரும். இதே நீங்கள் வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, இப்போ ஒரு பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க, பிஏ முடிச்சிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது பிஇ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா BE LLB, BSc LLB, BA LLB அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் டிகிரி கூட சேர்ந்து இந்த LLB 3 ஆண்டுகள் நீங்கள் படிக்க போகிறீங்க பார்த்தீங்களா சட்டப்படிப்பு, அதுக்கான டிகிரிக்கான இதுவும் சேர்ந்து வரும். இவ்வளோதாங்க. ஸோ ரெண்டே ரெண்டு டைப் ஆஃப் சட்டப்படிப்புகள் இருக்குது. ஒன்று BALLB 5 years மற்றும் 3 ஆண்டுகள் சட்டப்படிப்பு LLB. So இந்த ரெண்டில் வந்துட்டு உங்களுக்கு எது நீங்கள் எலிஜிபிளோ அதை பொறுத்து நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கம்மிங் ஜூன் மாதம் வந்துட்டு மேலேருந்து ஜூனுக்குள்ளே வந்து அட்மிஷன்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இன்னும் வரக்கூடிய வீடியோக்குள்ளே வந்து ப்ரைவேட் லா காலேஜோட அட்மிஷன் பற்றியும் அண்டு கவர்மெண்ட் எத்தனை லா காலேஜ் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, அண்ட் அதர் ஸ்டேட் லா காலேஜில் வந்து படிக்கலாமா வேணாமா, அங்கே இருக்கக்கூடிய லா காலேஜஸ் வந்துட்டு எது ஓரளவுக்கு நல்லா இருக்குது, அண்டு இன்னும் முக்கியமாக இந்த கட் ஆஃப் பற்றியும், இன்னும் யார் யாரெல்லாம் எந்தெந்த கேட்டகரியில் இருந்தாலும் அந்த லாக்கு வந்து எலிஜிபிளுங்கிற மாதிரியான ஒட்டுமொத்த வீடியோவையும் நான் ஒவ்வொரு பார்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லா படிக்கணும்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா முதல்ல அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன இருக்குன்னா, நீங்கள் 12th இல்லை டிகிரி இந்த ரெண்டில் ஏதாவது படிச்சிருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு 12th percentage அதிகமாக இருக்குது, டிகிரி பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட 12th percentage வச்சு கூட நீங்கள் 5 இயர்ஸ் BLLB லாவை வந்து பண்ணலாம். கம்மிங் 2024 லா அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் ரெடியாக வச்சுருங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸுங்கிறதையும் நான் தனியாக ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பேசிக் டீட்டெயிலாக இப்போ 5 இயர்ஸ்க்கும் 3 இயர்ஸ்க்கும் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது இல்லாமல் ஹானர்ஸ் கோர்சஸ்லாம் இருக்குது. அண்ட் ஹானர்ஸில் பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கோர்சஸ் வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்லால் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின சோயலுக்குன்னு தனியாக ஒரு வீடியோவே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அண்ட் தொடர்ந்து நம்ம மலைத்துளி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வருஷம் 2024 அட்மிஷனில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், எல்லா இன்ஃபர்மேஷனும், எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிடும். ஸோ ஃபர்தராக அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.